Viewers, Siragadikka Aasai new promo. ரோகிணியும் ஸ்ருதியுடைய அம்மாவும் கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துட்டு இந்த ஃபங்க்ஷனில் வந்து எப்படியாச்சும் இந்த மீனாவை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அசிங்கப்படுத்தி ஏன்டா நம்ம இங்கே வந்தோம் அப்படின்ட்டு நினைக்கிற அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஸ்ருதி இருந்துட்டு, இங்கே பாருங்க மம்மி, என்ன அந்த ரோகிணி கூட சேர்ந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட உங்களுக்கே வந்து நியாயமா படலையான்றாங்க. இப்படியெல்லாம் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, பாவம் ஏற்கனவே மீனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் என்னன்னா அவங்க இப்படி பழி வாங்கணும் அப்படி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த எண்ணத்துல எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தா இப்பவே அதை அழிச்சிடுறது தான் உங்களுக்கு நல்லதுன்றாங்க. ஸ்ருதி, நீ எதுக்காக அவ கூட சேர்ந்து இப்படி எல்லாம் கூட்டு சேர்ந்துட்டு ஆடிட்டு இருக்க? அவ எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது, மீனா எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும், ரோஹிணி எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாதுன்னா நீங்க அவங்க கூட கூட்டு சேர்ந்துட்டு இருக்கீங்கன்றாங்க. ஆமா, இப்படிப்பட்டவங்க கூட தானே நீங்க கூட்டு சேருவீங்கன்றாங்க. மீனாக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சீங்க, அதுக்கப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். மீனாக்கு எதுவுமே நீங்க செய்யக்கூடாது, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியணும், இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பிரச்சனை பண்ணீங்க அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட ஸ்ருதி பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ச்சே, போய் போய் அந்த பூக்கடைக்காரி மீனாவுக்கு இவ இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா, இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஸ்ருதியோடைய அம்மா கோவப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.